Hi hello எல்லாருக்கும் வணக்கம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா நடிகைகள் மட்டும் இல்லை, சீரியல் நடிகைகள் கூட வந்துட்டு பயங்கரமான கவர்ச்சியில் இறங்கிடுறாங்கங்க. அதில் பார்த்தீங்கன்னா சன் டிவியில் சுந்தரி அப்படின்னு ஒரு சீரியல் வந்துகிட்டு இருக்குல்ல, அதில் கேப்ரியலா செலூஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க. நம்மெல்லாம் கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்கல இவங்கெல்லாம் வந்துட்டு இவ்வளோ கவர்ச்சியில் இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க 1-2 படங்கள்ல நடிச்சிருக்காங்க, சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் 2-3 ஷார்ட் ஃபிலிம் தான் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சன் டிவியில் லீட் ரோலில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது சுந்தரி அப்படின்ற ஒரு சீரியலில். ஸ்டார்டிங்ல என்னவோ வந்துட்டு இழுத்து போத்திக்கிட்டா நடிச்சிருந்தாங்க. இவங்களை இன்ஸ்டாகிராம்ல கூட வந்துட்டு ரொம்பவே என்ன சொல்றது அடக்க ஒடுக்கமாக தான் இருப்பாங்க. ஆனா இப்போ கொஞ்சம் ஃபெமிலியர் ஆனதுக்கு அப்புறமா பயங்கரமான கவர்ச்சியில இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பார்த்த சுந்தரி சீரியலோட ஃபேன்ஸுக்கெல்லாம் பயங்கர ஆச்சரியம். ஏன்னா அந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்துட்டு ஒரு புரட்சி பெண், ஒரு புரட்சி பெண்மணி, பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு இருப்பாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உச்சக்கட்ட கவர்ச்சியில் ஏகப்பட்ட ஃபோட்டோ ஷூட்ஸ் வெளியே வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பயங்கர மாடலாக இருக்காங்க. ஏமா நீ ஆமா இப்போ இப்படி மாறிட்ட, சீரியலும் உன்னை இப்படி மாத்திடுச்சமா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்துட்டு இவங்களை பார்த்து கமெண்ட் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்களாம். இன்னும் சில பேர் மேடம் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப அழகா இருக்கு மேடம் அப்படின்ற மாதிரி இவங்களை பார்த்து ரசிச்சு தான் வந்துகிட்டு இருக்காங்களாம். எது எப்படியோ நாளுக்கு நாள் சினிமாவில் மட்டும் கிடையாது, சீரியல் நடிகைகள் கிட்டையும் கவர்ச்சி அதிகமாகிட்டே போயிட்டு இருக்குன்றது மறுக்க முடியாத உண்மை. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனல்.